மிள் தமிழ்நாட்டு தலைவர் அண்ணன் ரசிகரன் அவர்களே பத்திரிகை மற்றும் ஊடக நண்பர்களே ஊடகத்தை சார்ந்த நண்பர்களே ஆம் ஆத்மி இயக்கத்தின் தேசிய தலைவர் அரவிந்த் கெஜ்ரிவாலின் கைதை கண்டித்து அந்த இயக்கத்தின் மாநில தலைவர் அண்ணன் வசீரன் அவர்கள் ஒரு கால வரையற்ற வரையற்ற ஒரு உண்ணாவிரதத்தில் இருக்கின்றார் இன்றோடு ஐந்தாவது நாளாக அவர் அந்த உண்ணாவிரதத்தில் இருக்கின்றார் இந்திய தேசிய தலைவர் மேல் என்னை மிகவும் கவர்ந்தவர் அரவிந்த் கெஜ்ரிவால் நான்கு ஆண்டுகளுக்கு முன்பு நான் பொது வாழ்க்கையில் நான் என் பொது வாழ்க்கையில் நான் என்னுடைய பயணத்தை நான் தொடங்கிய பொழுது பல்வேறு இடங்களில் நான் குறிப்பிட்டு பேசியது தோழர் அரவிந்த் கெஜ்ரிவாலின் ஒரு புரட்சி அரசியலை பற்றி எந்த விதத்தில் அவர் என்னை கவர்ந்தார் என்ற விவரங்கள் முதுக்கொண்டு நான் பல்வேறு இடங்களில் கூட்டங்களில் நான் பேசினேன் இப்போது நாம் நம்முடைய அண்ணன் வசீகரன் உரையாடும் பொழுது கூட அண்ணன் கூடீகரன் சென்ற ஆண்டு திராவிட முன்னேற்ற கழகத்தின் இயக்கத்தந்தை தலைவர் வைகோவை சந்தித்த பொழுது நான் தோழர் அரவிந்த் கெஜ்ரிவாலை பற்றிய பேசிய அந்த கருத்தினை தலைவர் வைகோட தெரிவித்துள்ளார் நிறைய பேருக்கு வந்து ஆம் ஆத்மி இயக்கத்தினருக்கு நிறைய பேருக்கு தெரியும் நிறைய பேர் தெரியுது கெஜ்ரிவால் ஐயாவை பத்தி நிறைய பேருக்கு தெரியும் ஆனா இன்னைக்கு ஊடகம் நிறைய பேர் வந்திருக்கிறீங்க பத்திரிகை நிறைய பேர் வந்திருக்கிறீங்க நான் பேசுகிற இந்த செய்தி நீ தமிழ்நாட்டில் இருக்கிற அத்தனை பேருக்கு போய் சேரணும்னு சொல்லிட்டு தான் இந்த பல கருத்துகளை உங்களுக்கு ஆத் ஆத்மி தெரிஞ்ச கருத்தை சிலது நான் சொல்ல போறேன் நான் ஆம் ஆத்மி இயக்கத்தின் தலைவர் அர்விந்த் கெஜ்ரிவால் பொறுத்தவரைக்கு ஐஐடி கரக்பூரில் மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் டாடா ஸ்டீல்ல ஒரு பணியில் சேர்ந்தாரு அதுக்கப்புறம் என்னன்னா அவருக்குள்ளேயே அந்த சமுதாய பார்வை இருந்ததுனால பரிவர்த்தன் மாற்றம் என்ற அந்த ஒரு அமைப்பை தொடங்கிறார் அந்த அமைப்பு அந்த அமைப்பு மூலியமா பொதுப்பணியில் நியாய விலைக் கடைகளில் வருமான வரித்துறையில் தண்ணீர் மின்சாரம் வந்து பொதுமக்கள் சாதாரண ஜனங்களுடைய குறைபாடு தீக்கிறதுக்கு அந்த அமைப்பை ஒரு சமுதாயத்தில் ஒரு மாற்றத்தை உருவாக்குறது காண்டி அவருடைய இந்த மாற்றம் அந்த அமைப்பில் அவருடைய தலைமை பண்புல பாராட்டி அந்த புகழ்பெற்ற ராமன் மக்சேசே அவார்ட் அந்த விருதை வந்து அவருக்கு கொடுக்கறாங்க அந்த விருதுக்குண்டான அந்த அந்த விருதுக்குண்டான அந்த பணத்தை என்ன பண்றாருன்னா ஒரு என்ஜிஓக்கு வந்து அந்த பணத்தை வந்து நன்கொடை அவர் அறக்கட்டளைக்கு வந்து கொடுத்துறாரு அதன் பின்பு என்னன்னா அவருடைய அந்த இந்த மாதிரி ஒரு பொதுநல பயணத்தில் அவர் வாழ்க்கையை தொடங்கி அதன் பின் தன்னுடைய ஐஆர்எஸ் இந்திய வருவாய்த்துறை அந்த இருந்து அவர் ராஜினாமா செஞ்சார் இந்த பொது வாழ்க்கைக்கு இந்த மாதிரி சாதாரண அடித்தட்டு ஜனங்களுடைய குறைகளை துயரங்களை தீக்கிறதுக்காண்டி அவருடைய வாழ்க்கையை அர்ப்பணிக்கிறார் ரெண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு ஐயா அண்ணா அசாரே அவர் அந்த தொடங்கிய இந்தியா அகைன்ஸ்ட் கரப்ஷன் ஊழலை எதிர்த்து இந்தியா என்ற ஒரு அமைப்பு வந்து அவர் அவர் ஐக்கியம் மாறார் அப்ப அந்த அமைப்புல சேர்றாரு போராட்டங்கள் ஈடுபடுறாரு ஆனா ஒரு ஆட்சி அதிகாரம் இருந்தாதான் நம்ம நினைக்கிற இந்த இதெல்லாம் ஒரு மாற்ற ஒரு மாற்றத்தை உருவாக்க முடியுங்கிற ஒரு முடிவுக்கு வராரு ரெண்டாயிரத்தி அதன் விளைவாக ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல ஆம் ஆத்மி பார்ட்டி தமிழ்ல சொல்ல சாமானிய மனிதனின் இயக்கம் ஒரு இயக்கத்தை அவர் தொடங்குறாரு ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல அவரு கட்சி ஆரம்பிக்கிறார் ரெண்டாயிரத்தி பதிமூணு நடக்கிற தேர்தலில் டெல்லி சட்டமன்ற தேர்தலில் இந்தியாவே வியக்கும் வண்ணம் முப்பது விழுக்காடு முப்பது விழுக்காடு விழுக்காடோடு கிட்டத்தட்ட இருபத்தி சட்டமன்ற உறுப்பினர்களை பெற்று எழுபது பொத்தமே டெல்லி சட்டமன்றத்தில் வந்து எழுபது சட்டமன்ற அதுல வந்து இருபத்தி கைப்பற்றி காங்கிரஸ் உதவியுடன் ஏன்னா பாஜக ஆட்சிக்கு வந்துடக்கூடாதுங்கிற காண்டி காங்கிரஸ் உதவியுடன் அன்னைக்கு நம்முடைய டெல்லியின் ஏழாவது முதலமைச்சராக அன்னைக்கு பதவி வைக்கிறார் யோசிச்சு பாருங்க ரெண்டாயிரத்தி பன்னெண்டு கட்சிய ஆரம்பிக்கிறாரு ரெண்டாயிரத்தி பதிமூணுல டெல்லியோட ஏழாவது முதலமைச்சர் பதவி வைக்கிறார் எடுத்த உடனே முப்பது விழுக்காடு வாக்குகள் இது ஒரு அதிசய அந்த சினிமாலதான் பார்க்க முடியும் சினிமால ஆரம்பிச்சு எடுத்து ஒரு ஒரு நாற்பது நிமிஷம் ஐம்பது நிமிஷத்துல வந்து அந்த ஹீரோ வந்து ஒரு இதுக்கு வர

தனி பெரும்பான்மையுடன் அன்னைக்கு டெல்லியில வந்து அன்னைக்கு ஆட்சியை பிடிக்கிறார் முதல் தேர்தல்ல முப்பது அதுக்கு அடுத்த தேர்தல்ல ஐம்பத்தி நாலு விழுக்காடு அறுபத்தி ஏழு சட்டமன்ற உறுப்பினர்களோடு ஆட்சியை பிடிக்கிறார் நம்முடைய தோழர் கெஜ்ரிவால் அவர்கள் அதுக்கப்புறம் இரண்டாயிரத்தி இருபதில் நடந்த தேர்தல மூன்றாவது முறையாக அறுபத்தி ரெண்டு சட்டமன்ற உறுப்பினர்களோடு மறுபடியும் ஆட்சியை பிடிக்கிறார் தொடர்ந்து மூன்று முறை அங்க வெற்றி பெற்றிருக்கிறாரு நான் பல இடங்கள் அதை பேசியிருக்கேன் பாஜக கண்டிச்சு பேசும்போது நம்முடைய பிரதம மந்திரி மோடி அவர் கண்டிச்சு பேசும்போது நான் சொல்லுவேன் நான் சிங்கத்தின் குகைக்குள்ளே சென்று சிங்கத்தை அடக்கியது பத்தி நான் பேசியிருக்கோம் செஞ்சி காட்டினவர் வந்து நம்முடைய கெஜ்ரிவால் பல இடங்களில் நான் பேசியிருக்கிறேன் என்ன அதனால வந்து எனக்கு அரசியலை பொறுத்திருக்கி ரொம்ப கவர்ந்தவர் வந்து நம்முடைய தோழர் கெஜ்ரிவால் அவர்கள் உங்களுக்கு எல்லோருக்கும் தெரியும் எனக்கு அரசியல் பல நடந்து இந்த கருத்து சொல்லிருக்கேன் அரசியல் பிடிக்காது அரசியல்வாதிகள் வந்து பிடிக்காதுன்னு சொல்லியிருக்கிறேன் ஒரு வேலை மதிமிக வைகோங்கிற ஒரு இல்லாமல் இருந்தான்னா நான் அரசியலுக்கு வந்திருந்தேன்னா ஆம் ஆத்மி தோழர்களோட இங்க தோழர்கோடு தான் நான் உட்காந்துருப்பேன் நான் ஏன் நம்முடைய அண்ணன் வசிகர்களோட சேர்ந்து நானும் உன் உண்ணாவரத்தில் படுத்துகிட்டு இருந்துருப்பேன் நான் ஏன்னா கொள்கை ரீதியில் நம்ம ரெண்டு இயக்கங்கள் மதிமுக சரி ஆம் ஆத்மி இயக்கம் பெரிய வித்தியாசங்கள் கிடையாது சில விதில வேறுபாடுகள் உண்டு அதை பத்தி நான் உள்ள விரும்பல நானு சில விதத்தில் அந்த வேறுபாடுகள் உண்டு ஆனால் வந்து பொதுவா அடித்தட்டு மக்களுடைய துயரங்களை துன்பங்களை துடை பெரு துடை தெரிவதற்காக இந்த நாட்டில் புறையோடி கிடக்கும் இந்த லஞ்சத்தை ஊழல் லஞ்சத்தை வந்து ஒழிக்கிறதுக்காண்டி ரெண்டு பேர் இருக்கிறாங்கன்னா நம்முடைய கெஜ்ரிவால் தோழரும் சரி நம்முடைய தலைவர் வைகோ சரி அவருடைய போராட்ட அரசியல் ரொம்ப கவர்ந்துச்சு எந்தவித அரசியல் பின்புலம் இல்லாம இன்னைக்கு டெல்லி மத்திரம் கிடையாது பஞ்சாப்ல இன்னைக்கு ஆம் ஆத்மி ஆட்சியில் இருக்கு குஜராத் குஜராத்ல கிட்டத்தட்ட ஐந்து இடங்களில் சட்டமன்றத்தில் ஜெயிச்சிருக்கிறாங்க கோவால ரெண்டு இடம் கிட்டத்தட்ட ஒரு இது தவிர நான்கு மாநிலங்களில் வந்து ஆறு சதவீத வாக்கு வச்சிருக்கிறாங்க தேசிய கட்சியாக அங்கீகரிக்கப்பட்டிருக்கு ஆம் ஆத்மி இயக்கம்

நான் நிறைய இந்த ஹிந்து டைம்ஸ் ஆஃப் இந்தியாவில் நிறைய அவருடைய படிக்கும்போது எனக்கே ஒரு அவர் மேல ஒரு ஒரு ஆர்வம் சரி ஒரு ஐயர் ஐயர் ஐஆர்எஸ் அதிகாரி ஒரு படித்த ஒரு ஒரு மேதை அவரு இந்த மாதிரி அரசியலுக்கு வரும்போது ஒரு அரசியல ஒரு மாற்றம் ஏற்படாதா அப்படிங்கிற ஏங்கிற லட்சக்கணக்கால இளைஞலர்களை இந்த துரை வைக்கோ ஒருத்தங்கிறது நான் இன்னைக்கு சொல்றேன் இதுக்கு ஆம் ஆத்மி பல இடங்கள்ல ஆம் ஆத்மி தென் மாவட்டங்கள்ல பல இடங்களில் பிரச்சாரம் செய்யும் போது நம்ம ஆம் ஆத்மியை பத்தியும் நம்முடைய கெஜ்ரிவால் பத்தி டெல்லியில ஒரு மாற்றம் வரும்போது இந்தியாவில் பிற இடங்களில் எங்களுடைய இயக்க தோழர்களுக்கு ஒரு தன்னம்பிக்கை நான் பேசியிருக்கிறேன் ஆனா இன்னைக்கு அவரு ஒரு எந்தவித மூதாந்திரம் இல்லாம எந்தவித எவிடன்ஸ் இல்லாம அவர் நம்முடைய ஆம் ஆத்மியுடைய தலைவர் முதல்ல அமலாக்கத்துறையில வந்து இந்த கலால் கொள்கை இதுல இருந்து ஒரு இதுல கேஸ்ல வந்து அவர் அரஸ்ட் பண்ணி வச்சிருந்தாங்க சமீபத்தில் உச்சநீதிமன்றம் நீதிமன்றம் நேரடி எந்தவித ஆதாரங்களை வந்து அமலாக்கத்துறை சமர்ப்பிக்காதால் இடைக்கால அந்த பிணை பெயில் வந்து கொடுத்திருந்தாங்க பெயில் கொடுப்பாங்க தெரிஞ்சுக்கிட்டே சிபி உடனுக்குடன் வழக்கு பதிவு பண்ணி மறுபடியும் அவரை வந்து அரஸ்ட் பண்ணி வைக்கிறாங்க வெளியில வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவர் ஏற்கனவே அவருக்கு வந்து இருக்கிறவர் ஏற்கனவே ஆறு கிலோ குறைஞ்சிருக்கவரு அவர் சிறையிலே வச்சு அவரே சரி இந்த இயக்கத்தையும் உடைக்கலாங்கிற ஒரு ஒரு வன்மத்தோடு பாஜக செயல்படுது சமீபத்தில் தேர்தலுக்காண்டி நம்ம இந்தியா நடைபெற்ற இந்த தேர்தலுக்காண்டி அவர் பிணையில வர்றாரு பிணையில வெளியில வர்றாரு டெல்லியில மாத்திரம் அவர் பிரச்சாரம் செய்யல பஞ்சாபுக்கு போனார் மகாராஷ்டிராவுக்கு போனார் ஜார்க்கண்டுக்கு போனார் ஆம் ஆத்மிக்கு மாத்திரம் கிடையாது இந்தியா கூட்டில் இருக்க பிற இயக்கங்களை ஜெயிக்கணும் இங்க மதவாத இயக்கம் பாஜக இங்க வேறு கூடாது வளரக்கூடாது மேற்கொண்டு வளரக்கூடாது இருக்காண்டி எல்லா இடத்துக்கு போனார் பிரச்சாரத்துக்கு போனார் சமீபத்தில் அவர் பிணை முடிச்சு சிறைக்கு போறதுக்கு முன்னாடி அவருடைய அவருடைய இயக்கம் ஆம் ஆத்மி தோழர்கள் மத்தியில் அவர் பேசும்போது அவர் சொல்றார் எனக்கு பிடிச்ச பகத்சிங்கோட ஒப்புற பகத்சிங் பொறுத்த வரைக்கும் மரணத்தை ஏத்துக்கிற பகத்சிங் அந்த பகத்சிங் என்ன சிறையில் என்ன வேணா பண்ணுவாங்க கூட காரணங்கள் இருக்கலாம் அதை பத்தி எனக்கு கவலை கிடையாது இந்த இடைக்கால இந்த பிணையில வந்து நான் வெளிவரும் போது பிரச்சாரத்துக்கு நான் போயிருந்தேன் ஒரு ஒரு நிமிஷம் கூட நான் வேஸ்ட் பண்ணு இந்த இத்தனை நாட்கள் பொறுத்த வரைக்கும் நம்ம இயக்கம் மாத்திரம் கிடையாது இந்தியா கூட்டில் இருக்க பிற இயக்கங்களுக்கு செஞ்சு நான் வாக்கு கேட்ட பிரச்சாரம் போன நான் என்னால முடிஞ்ச வரைக்கும் செஞ்ச நான் எனக்கு மரணத்தை பத்தி எனக்கு கவலை கிடையாது என் உடல் இருக்கிற ஒவ்வொரு அணுவும் இந்தியாவுக்கும் இந்திய மக்களுக்கு காண்டிதான் இருக்கு நான் நான் வாழ்கின்ற ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வினாடியும் இந்த மக்களுக்காக தான் என்னுடைய மரணத்தை பத்தி எனக்கு கவலை கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு தான் சிறைக்குள்ள போறார் சொல்லிட்டு தான் உள்ள போறார் இன்னைக்கு அவருக்கு உடல் ரீதியா நிறைய பாதிப்புகள் இந்த சிறையினால நிறைய பாதிப்புகள் ஆம் ஆத்மி தோழர்கள் மற்றம் கிடையாது பொதுவா ஜனநாயகத்தை பத்தி கவலைப்படுறவங்க பொதுவா இந்த மாதிரி ஒரு சட்டவிரோதமான ஒரு வன்மத்தோடு இந்த மாதிரி இது நடக்கும்போது ஆம் ஆத்மி இயக்க மாத்திரம் கிடையாது எல்லா இயக்கத்தோழர்கள் பாஜக இல்லாத எல்லா இயக்கத்தோழரும் இதை கண்டிக்கிறாங்க கவலைப்படுறோம் கெஜ்ரிவால் இருக்கிறாரி இத்தனை மாசங்கள் ஆயிட்டு இருக்கே அப்படின்னு நம்ம கவலைப்படுறோம் அவரை சிறையில் வைக்கல முதல்ல வந்து ஆம் ஆத்மியோட துணை முதல்வர் சிசோடியா அவரை வந்து கிட்டத்தட்ட நினைக்கிற மாசம் வெளியே வந்தார் அவர் ஆம் ஆத்மியுடைய ராஜசபா உறுப்பினர் சஞ்சய் சிங் அவர் கிட்டத்தட்ட ஆறு மாசம் அவர் சிறையில் வச்சிருந்தாங்க ஒரு மிரட்டல் நீங்க ஆம் ஆத்மியில செயல் இருந்தீங்கன்னா நாங்க கைது சில பேரை வந்து இந்த மாதிரி மிரட்டி பயமுறுத்தி சில பேரை வெளியில கொண்டு வந்திருக்கிறாங்க இயக்கத்தை விட்டு ஆனா இன்னைக்கு அவரு தலைவர் அவங்களுடைய ஆம் இன்னொரு முக்கியமான தலைவர் மனேஷ்யா இருக்கட்டும் சஞ்சய் சிங்கா இருக்கட்டும் ஏன் வசீகரனா இருக்கட்டும் அவங்க எல்லாம் வைக்கோடிய வார்ப்புனால செயல்படுறாங்களோ அது மாதிரிதான் இந்த மாதிரி சிறை இதெல்லாம் வச்சு எங்களை பயன்படுத்த எங்களை அச்சுறுத்த முடியாது மரண முறை நாங்க எடுத்துக்கொண்ட கொள்கையில நாங்க உறுதியா இருப்போம் சொல்லிட்டு இன்னைக்கு அங்க அவர் சிறையில் இருக்கிறாரு அந்த சிறைய கைய கண்டிச்சு இன்னைக்கு வந்து நம்முடைய அன்பு நம்முடைய வசீரன் அவர்கள் வந்து இன்னைக்கு உண்ணாவிரதம் இருக்காங்க கிட்டத்தட்ட ஐந்தாவது நாள் அவருடைய பிபி சுகர் சுகர் உண்டு அவருக்கு வந்து அவரை இனிய சில நாட்கள் அவர் உடல் அவருடைய உயிருக்கே ஆபத்து ஏற்படும் ரொம்ப தளர்ந்துதான் போயிருக்கிறார் நடந்து வரும்போது கூட ஒரு தோழருடைய ஆம் ஆத்மி தோழர் பிடிச்சுதான் வந்து இங்க படுத்தாரு நான் பார்த்தேன் நான் அவர்கிட்ட பேசுறது எல்லாமே நீங்க ஜனநாயக முறைப்படி நீங்க இந்த உண்ணாவிரத்தை நான் வரவேற்கிறேன் ஆனால் நீங்க யூ ஆர் இன்டிஸ்பென்சிபிள் டு தார்ட்டி யூ ஆர் இன்டிஸ்பென்சிபிள் டு தி டு தமிழ்நாடு யூ ஆர் இன்டிஸ்பென்சிபிள் டு த கண்ட்ரி உங்களை போன்ற ஒரு நபர்கள் வந்து இழக்க முடியாது உங்க கட்சி இழக்க முடியாது இந்த தமிழ்நாடு இழக்க முடியாது உங்களை மாதிரி தளபதிகள் கெஜ்ரிவாலுடைய தளபதிகளை வந்து அந்த கட்சி இழக்க முடியாது தயவு செய்து இந்த லாஜர் இன்ட்ரெஸ்ட் ஆஃப் தி பார்ட்டி அந்த ஸ்டேட் அந்த ஜென்ரல் பப்ளிக் யூ ஷூட் வித்ட்ரா யுவர் பாஸ்ட் அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன் அவர் வந்து ஏற்கனவே இது முதல் முறை கிடையாது இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு ஜெயலலிதா அம்மியார் ஆட்சியில் இருக்கும் பொழுது லோக் அந்த சட்டத்தை கொண்டு வருவதற்கு இதே மாதிரி பத்து நாட்கள் உண்ணாவதம் இருந்தது மட்டும் கிடையாது அல்ல ஜெயிச்சார் ஜெயிச்சு இன்னைக்கு லோக அந்த இன்னைக்கு அந்த சட்டம் இருக்குன்னா அதுக்கு காரணம் ஆம் ஆதிமியும் அண்ணன் வசீகரன் தான் அவர் அதே சொல்றாரு அன்னைக்கு பத்து நாள் இருந்தேன் அப்படின்னு சொன்னார் நான் சொன்னேன் அன்னைக்கு பத்து நாள் இருக்கும்போது அன்னைக்கு உங்களுடைய எட்டு வருஷத்துக்கு முன்னாடி எட்டு வருஷத்துக்கு முன்னாடி எட்டு வருஷம் கழித்து உங்களை வயது யோசிச்சு பாருங்க அடுத்த மாசம் அவருக்கு அறுபதாவது வயசு அடுத்த மாசம் அறுபதாவது வயசு வயதாயிருச்சு ஏற்கனவே உங்களுக்கு சுகர் காம்ப்ளிகேஷன்ஸ் எல்லாம் இருக்கு தயவு செய்து இதை நீங்க எவ்வளவு சீக்கிரமா இந்த உண்ணா நோம்பு முடிக்கிறீங்களோ தயவு செய்து நீங்க தயவு செய்ய முடியுங்க அப்படின்னு சொல்லி நான் கேட்டேன் நானு என்னுடைய கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் திருச்சியில வந்து எனக்காண்டி பயணிச்சார் எனக்காண்டி வந்து பிரச்சாரத்தை ஈடுபட்டார் அவர் மாத்திரம் கிடையாது நம்ம ஆம் ஆத்மியை சார்ந்த அத்தனை முக்கிய நிர்வாகிகள் என வந்து எனக்கு அன்னைக்கு பிரச்சாரம் செஞ்சாங்க இன்றைக்கும் அன்றைக்கி திருச்சியில் என்னுடைய ஆம் ஆத்மி தொழருக்கே கூட எனக்கு ஒரு பக்கவலமாக செயல்படுறாங்கன்னை அதனால எனக்கு என்னன்னா இந்த இந்த உண்ணா நண்பு நாம் மதிமிக மத்திரம் கிடையாது ஜனநாயகத்திற்காக போராட பிற இயக்கங்கள் சிபிஐ சிபிஐ விடுதலை சித்தல் கட்சி காங்கிரஸ் பேர் இயக்கம் எல்லா இயக்கங்களும் எப்படி அரவிந்த் கெஜ்ரிவால் ஆம் ஆத்மி பத்திரம் பிரச்சாரம் பண்ணலை இந்தியா கூட்டணி இருக்க அத்தனை இயக்கங்கள் பிரச்சாரம் பண்ணார் ஜனநாயக நாட்டில் ஜனநாயக சக்தியில் இருக்கக்கூடாது தலைவர் சிறையில் இருக்கிறார் இன்னைக்கு மாநில தலைவர் இருக்கிறார் ஐந்தாவது நாள் கண்டிப்பாக தமிழ்நாடு இருக்க அத்தனை இயக்கங்களும் ஜனநாயகத்துக்கு மேல் ஒரு ஆர்வம் கொள்ளும் அத்தனை இயக்கங்களும் மதவாத பிரிவினை சக்தியை எதிர்க்கும் அத்தனை இயக்கங்களும் இங்க வந்து இங்க ஆதரவு கொடுக்கணும் நீங்க இன்னைக்கு ஊடக நண்பர்கள் பத்திரிகை நண்பர்கள் கொண்டு போங்க இன்னைக்கு வருத்தப்பட்டது வந்திருக்கீங்க இயக்கத்துடைய பொருளாளர் வந்தாரு மூத்த நிர்வாகி சகோதரர் அந்தரிதாஸ் வந்தாரு வரணும் செய்யணும் இந்த மக்கள் மத்திலுமே இந்த செய்தி போனாலா அந்த ஒன்றிய அரசுக்கு இதுக்கு ஒரு கொஞ்சம் அழுத்தத்தை கொடுக்கும் அப்படிங்கிற ஒரு கருத்து சொன்னாரு அது உண்மைதான் அது நூற்றுக்கு நூறு உண்மை பிற இயக்கத்தை சார்ந்தவர்கள் வரணும் இந்த உண்ணா ஆதரவு கொடுக்கணும் நான் வலியுறுத்திய மாறு மத்தவங்களை அண்ணன் உன்னா நொன்பை விரைவில் நான் மேற்கொண்டு சில செய்தியை நான் எப்படி பகத்சிங் ஒரு உதாரணத்துக்கு சொன்னாரு இன்னைக்கு அரவிந்த் கெஜ்ரிவால் போன்றவர்கள் நாட்டுக்கு தேவை நாட்டுக்கு தேவை அவங்க கண்டிப்பா எனக்கு நம்பிக்கை இருக்கு மிக விரைவில் இந்த வழக்கிலிருந்து மீண்டு ஏன்னா நியாயம் இருக்கு அவர் எந்த தவறு செய்யவில்லை ஒரே தப்பு என்ன பண்ணார்னா தப்பு கிடையாது இந்த போடி எதிர்த்தாரு மதவாத சக்தி எதிர்த்தாரு நாட்டில் வந்து ஜனநாயகம் இருக்கணும்னு சொல்லிட்டு சர்வாதிகார போக்க கண்டிச்சு தான் இன்னைக்கு சரியில் இருக்கிறார் வேற எந்த தவறு செய்யல கேஸ் யார் வேணா போடலாம் இன்னைக்கு ஒரு முதலமைச்சரை கைது பண்ணி கைது பண்ணது வந்து தமிழ் நம்முடைய இந்தியாவிலே முதல் முறை இருந்தால் அரவிந்த் கெஜ்ரிவால் தான் அது நாளைக்கு எங்கே வேணும் நடக்கலாம் மேற்கு நடக்கலாம் கேரளாவில் நடக்கலாம் தமிழ்நாட்டில் கூட நடக்கலாம் இன்னைக்கு அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு நடந்தது பிற மாநில முதல்வருக்கு நடக்கலாம் அதை எல்லா எல்லா கட்சியுடைய ஆதரவு அளித்து நீங்க தமிழ்நாடு கிடையாது இந்தியா முழுவதும் ஆம் ஆத்மியின் இயக்க தலைவர் அரவிந்த் கெஜ்ரிவால் விடுதலைக்கு அனைவரும் போராட வேண்டும் இது ஆம் ஆத்மியின் பிரச்சனை மட்டுமல்ல இது நாட்டு மக்களின் பிரச்சனை ஜனநாயகம் விடுக்கப்பட்ட ஒரு சவால் சர்வாதிகாரத்துக்கு எதிரான ஒரு ஒரு போராட்டம் ஆனால் நம்ம எல்லாரும் சேர்ந்து இந்த இதுல வந்து நம்ம எந்த ஒன்று கூடி இந்த விஷயத்தை நம்ம போராடுங்கிறது என்னுடைய அன்பான தாழ்மையான வேண்டுகோள் மறுபடியும் கடைசியா நம்முடைய அண்ணன் வசீரனுக்கு ஒரு தாழ்மையான வேண்டுகோள் நீங்க தயவு செய்து இது ஐந்தாவது நாள் நீங்க திடீர்னு அதை கேட்ட எத்தனை முறை அவங்க பிபி சுகர் டெஸ்ட் பண்றாங்க காலையில முறை ஈவினிங்ல ஒரு இதை பண்ண தவறது குறைஞ்சபட்சம் மூன்று அல்லது நான்கு முறைனாச்சும் காலை மதியம் மாலை இரவு நான்கு ஏன்னா இந்த நிவாரணம் இதுல வந்து திடீர்னு பாத்தீங்கன்னா டக்குனு டிராஸ்டிக்கா வந்து ஏதாவது பேராமீட்டர்ஸ் கம்மியாச்சோ கூடிச்சுனாலும் அவர் உயிருக்கே ஆபத்து தயவு செய்து இங்க அதே மாதிரி ஒரு மருத்துவரை இங்க இருபத்தி நான்கு மணி நேரம் ஒரு மருத்துவரை இங்க இவங்க வைங்க அதாவது முக்கியமான அந்த லைஃப் சேவிங்ஸ் சில கிட்ஸ் எல்லாம் இருக்கும் அதெல்லாம் இங்க வச்சு இங்க பண்ணிக்கோங்க அதனுடைய ஒரு அன்பான ஒரு வேண்டுகோள் இந்த நேரத்துல ஆம் ஆத்மியுடன் மதிமுகவும் இந்த உங்களுடைய அறவழி போராட்டத்துல கூட இருக்கிறோம் உங்களோட தோளோடு தோளாக நாங்கள் பயணிப்போம் எனக்கு ஆம் ஆத்மியோட வித்தியாசம் மற்றபடி மனதாலும் சரி உணர்வாலையும் சரி நம்ம ரெண்டு பேரும் ஒண்ணுதான் வருங்காலங்களும் அவங்க கூட தோளோட உணிப்பேன் நான் அண்ணா வசீகரன் வரைக்கும் ஒரு பன்முக திறமை நிறைய பேருக்கு தெரியாது அவரை பத்தி அவருடைய பத்திரிகை துறையில அவருடைய பங்களிப்பு இருக்கு சினிமா துறையில அவருடைய பங்களிப்பு இருக்கு ஒரு சிறந்த ஒரு மக்கள் ஆர்வலர் தமிழ்நாட்டுக்கு தேவை ஆம் ஆத்மிக்கு தேவை நீங்கள் தயவு செய்து உங்களுடைய உண்ணாநோன்பை முடிக்க வேண்டும் என்பதை தாழ்மையுடன் நான் கேட்டுக்கொண்டு என் உரையை முடிக்கின்றேன் நன்றி